Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டில் ஒரு ஆறு அடி பாதையிலே இருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை இதாங்க பிளாட்டு. கும்பேஸ்வரன் கோவில் அருகிலே இருக்குதுங்க பிளாட்டு. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி அகலம், முப்பத்தஞ்சு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. கும்பேஸ்வரர் கோவிலேருந்து அருகிலே இருக்குதுங்க இந்த மனை. இந்த மனையை நேரில் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இதுதாங்க மனை. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறு அடி பாதை உள்ளே இருக்குதுங்க இந்த மனை. இந்த மனையை நேரில் பார்க்கணும் விரும்புங்க, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.